தமிழாழி.
வணக்கம். தமிழாழி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்பு செய்திகள். அர்ச்சுனாவின் நோய்க்கு மருந்து கிடையாது, சபையில் கொந்தளித்த சந்திரசேகர். ஜப்பானுடன் கன்னிவெடி ஒப்பந்தத்தில் கைச்சாத்து. பன்னிரண்டு நாடுகளுக்கு அமெரிக்காவிற்குள் பிரவேசிக்க அதிரடியாக தடை விதித்த ட்ரம்ப். கொழும்பு துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்புக்கு சொந்தமான பொருட்கள். தென்னிலங்கையில் பாரிய விபத்தை தடுத்து பலரின் உயிரை காப்பாற்றிய நபர். ஐநா தீர்மானத்திற்கு எதிராக வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்திய அமெரிக்கா. அமெரிக்கா கனடா எல்லையில் பலியான இந்திய குடும்பம் வழக்கு சமீபத்திய தகவல். வெளிநாட்டு மாணவர்களுக்கான விசாவுக்கு தடை, ட்ரம்ப் கையெழுத்து. அமெரிக்காவிற்குள் நுழைய பன்னிரண்டு நாட்டவருக்கு தடை விதித்த ட்ரம்ப். நட்பு கோரிக்கை நிராகரிப்பு, சமூக ஊடக பிரபம் சுட்டுக்கொலை. இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். அமெரிக்காவின் பிரபலமான ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் இணையும் வெளிநாட்டு மாணவர்களுக்கான விசாவுக்கு தடை விதிக்க அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். வெளிநாட்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும் விசாவை தடை செய்யும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்களை சேர்ப்பது தேச பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் வெளிநாட்டு மாணவர்களுக்கான அனுமதி அமெரிக்கா நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். தென்னிலங்கையில் இன்று காலை ஏற்படவிருந்த ரயில் விபத்தை தனி நபராக தடுத்து நிறுத்திய ஒருவர் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த நபரின் புத்தி சாதுரியமான செயற்பாடு காரணமாக பாரிய விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ரயில்வே திணைக்களத்திற்கு சொந்தமான சாகரிகா ரயிலில் ஏற்படவிருந்த பெரிய விபத்தையும் பல விலைமதிப்பற்ற உயிர்களையும் நபர் காப்பாற்றியுள்ளார். பாணாந்துறை ரயில் நிலையம் அருகே ரயில் பாதை உடைந்திருப்பதை அவதானித்துள்ளார். உடனடியாக அவர் தனது டி-ஷர்ட்டை கழட்டி அதை எடுத்துக்கொண்டு ரயிலை நிறுத்தும் நோக்கில் முன்னோக்கி ஓடியுள்ளார். குறித்த நபரின் செயலும் பலரும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தம் காரணமாக கரையோர மார்க்கத்தில் ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கொழும்பு துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலங்களில் தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பின் தலைவருக்கு சொந்தமான பொருட்களை இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பகிரங்கப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நமது நாட்டின் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் தமிழர்களை சந்தித்து நாட்டின் அபிவிருத்தி தொடர்பில் கலந்துரையாடினார். இந்த நாட்டின் செய்ய முடியாத சில காரியங்களை செய்வதாக எமக்கு உறுதியளித்துள்ளார். ஆனால் அது அவருக்கு சாத்தியமாக அமையவில்லை. இங்கு ஒன்றை முக்கியமாக குறிப்பிட்டாக வேண்டும். இதை அம்பலப்படுத்தினால் நான் நாளை படுகொலை செய்யப்படலாம். எனக்கு பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. தமிழீழ விடுதலை புலிகள் தலைவருக்கு வெளிநாடுகளில் இருந்து பெறப்பட்ட சொத்து சொந்தமான பொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் இறுதியாக தாய்லாந்தை வந்தடைந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவரால் கொண்டு வரப்பட்டிருந்த பொருட்களே அவை. இந்த நிலையில் அந்த பொருட்களை குமரன் பத்மநாதன் எனப்படும் கே பி மூலமாக இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளார். ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் அமைப்புகள் என்ன என்னை தொடர்பு கொண்டு இந்த விடயம் பற்றி கூறினார்கள். இறுதியாக எஞ்சிய ஆயுதங்களை அந்த கொள்கலங்களிலேயே கொண்டு வந்துள்ளனர். ஆனால் என்னால் இதை நிரூபிக்க முடியாது. நான் பொறுப்புடன் தான் இதை சொல்கின்றேன். அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலங்களிலும் ஆயுதங்களே இருந்துள்ளன. சிங்களம் புரிகிறது தானே, நான் இதை கூறிவிட்டேன். ஆகவே என்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து நீக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என கூறியுள்ளார். கனடாவின் அஞ்சல் பணியாளர்கள் சங்கமான Canadian Union of Postal Workers Canada அஞ்சல் நிறுவனத்துக்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளது. நியாயமற்ற தொழிலாளர் நடைமுறைகள், அன்ஃபேர் லேபர் பிராக்டிசஸ் தொடர்பாக கனடிய கைத்தொழில் உறவுகள் சபைகள் சபைக்கு கனடா இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் போர்டு அதிகாரப்பூர்வமாக முறைப்பாடு செய்துள்ளது. தனி தனது தனிப்பட்ட பேச்சுவார்த்தை உரிமையை மீறி அஞ்சல் நிறுவனம் நேரடியாக ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது என தொழிற்சங்கம் கூறியுள்ளது. இது தொழிலாளர் உரிமைகளுக்கு எதிரான நடைமுறை என தெரிவித்துள்ளது. கூட்டங்கள், வீடியோக்கள், செய்தி வெளியீடுகள், ஆவணங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை ஊழியர்களிடம் நேரடியாக விளம்பரத்துடன் நெருக்கமாக கொண்டு செல்வது போன்ற முறைகள் மூலம் தொழிற்சங்கத்தை புறக்கணிக்க முயற்சிக்க குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனுடன் அஞ்சல் நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவல்கள் பீதியூட்டும் வகையிலும் தவறான தகவல்களாகவும் இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
கனடா அமெரிக்கா எல்லையில் இந்திய குடும்பம் ஒன்று பனியில் உறைந்து பலியான வழக்கில் குற்றவாளிகளுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள விடயம் நினைவிருக்கலாம். இந்த நிலையில் குற்றவாளிகளில் ஒருவர் தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி குஜராத்தில் உள்ள டிங்குஷா என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஜெகதீஷ் பட்டேல் முப்பத்தி ஒன்பது வயது, அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் அமெரிக்காவுக்குள் நுழையும் முயற்சியின் போது கனடா அமெரிக்கா எல்லையில் பனியில் உறைந்து பரிதாபமாக பலியான சம்பவம் நினைவிருக்கலாம். அந்த வழக்கு தொடர்பாக புளோரிடாவைச் சேர்ந்த ஸ்டீவ் ஷான் மற்றும் புளோரிடாவில் வாழும் இந்தியரான ஹர்ஷ்குமார் ரமன்லால் பட்டேல் ஆகிய இருவரும் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. அந்நியர்களை அமெரிக்காவுக்குள் கடத்தும் முயற்சியில் அவர்களுக்கு காயம் ஏற்படுத்தியது, உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தியது, தனிப்பட்ட முறையிலான பணம் மற்றும் பிற ஆதாயங்களுக்காக அவர்களை கடத்த உதவியது முதலான குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நோய்க்கு மருந்தே கிடையாது என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், நீங்கள் பைத்தியம் என்று எங்களுக்கு தெரியும், தமிழர்கள் மற்றும் பெண்களுக்கு எதிராக செயற்படுகின்ற ஒருவர் என்றும் தெரியும். நீங்கள் பைத்தியம் என்று உங்களுக்கு தெரிந்தும் அதை ஒப்புக்கொள்வதில்லை. எனவே உமது நோய்க்கு மருந்தே கிடையாது என குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் முடிவுக்கு வராத நிலையில் காசாவில் கடும் பஞ்ச நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் காசாவில் உடனடியாக நிபந்தனையற்ற நிரந்தர யுத்த நிறுத்தத்தை கோரும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் தீர்மானத்துக்கு எதிராக அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளது. பதினாலு நாடுகள் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்துள்ள நிலையில் அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளது. அதேவேளை இஸ்ரேலை பாதுகாப்பிற்காக அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளமை இது ஐந்தாவது தடவையாகும். யுத்த நிறுத்த கோரிக்கைக்கும் ஹமாஸ் தன்னிடமுள்ள பயண கைதிகளை விடுவிக்க செய்வதற்கும் நேரடி தொடர்பில்லை என தெரிவித்த கடந்த நவம்பரில் ஜோ பைடன் நிர்வாகமும் யுத்த நிறுத்த தீர்மானத்துக்கு எதிராக வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியிருந்தது. காசாவின் நிலைமையை பேரழிவு என வர்ணித்து காசாவிற்குள் மனிதாபிமான உதவிகள் உடனடியாக செய்வதற்காக அனைத்து கட்டுப்பாடுகளையும் உடனடியாக நீக்க வேண்டும் என கோரும் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக பிரிட்டனும் பிரான்சும் வாக்களித்திருந்தன. இஸ்ரேலை இலக்கு வைத்து பாதுகாப்பு சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை நிராகரித்ததன் மூலம் அமெரிக்கா ஒரு வலுவான செய்தியை தெரிவித்துள்ளது என அந்த நாட்டின் ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் இடையில் ஒரு தவறான ஒரு சமாந்தரத்தை வரையும் இஸ்ரேல் தன்னைத்தானே பாதுகாப்பிற்காக உள்ள உரிமையை புறக்கணிக்கும் எந்த தீர்வையும் அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளாது என தெரிவித்துள்ள அவர், ஐநாவில் தொடர்ந்தும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பன்னிரண்டு நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகள் அமெரிக்காவுக்குள் பிரவேசிப்பதை தடுப்பதற்கான உத்தரவில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையொப்பமிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பை முன்னிட்டு இவ்வாறான தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இதன்படி ஆப்கானிஸ்தான், மியான்மர், சாட், கொங்கோ குடியரசு, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஜெர்மன் ஆகிய நாடுகளின் பிரஜைகளுக்கே இவ்வாறு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கியூபா மற்றும் வெனிசுவேலா உள்ளிட்ட ஏழு நாடுகளின் பிரஜைகளுக்கு அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு கட்டுப்பாடு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கண்ணிவெடி அகற்றி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேரை மீள் குடியேற்றி வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் செயற்பாட்டுக்காக கண்ணிவெடி அகற்றும் நிறுவனமான மெக் நிறுவனம் ஜப்பான் அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கை கண்ணிவெடி இல்லாத நிலையை அடைவதற்கு ஜப்பான் அரசாங்கத்தின் நீண்டகால ஒத்துழைப்பின் தொடர்ச்சியாக இந்த ஒப்பந்தமும் அமைந்துள்ளது. இதுவரை ஜப்பான் அரசாங்கத்தின் ஆதரவுடன் மெக் நிறுவனமானது வடக்கு கிழக்கில் இரண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எண்ணாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு கனமீட்டர் நிலத்தை விடுவித்துள்ளதுடன் போரின் எச்சங்களான ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பாதுகாப்பாக அகற்றி அளித்துள்ளது என அந்நிறுவனமான அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதனால் நாற்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைந்துள்ளனர் என தெரிவித்த அவர், இந்த புதிய திட்டம் மேலும் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கனமீட்டர் நிலத்தை விடுவிக்கவும் மேலும் நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் மீள் குடியேற்றம் செய்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் உதவும் என தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் அமைதி மற்றும் வளர்ச்சியை முன்னேற்றுவதற்கும் கண்ணிவெடி அகற்றுதல் முக்கியமானது என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நூற்றி ஒரு லட்சத்து நூற்றி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது கனமீட்டர் நிலத்தை மெக் நிறுவனம் கண்ணிவெடிகள் அற்ற பிரதேசமாக விடுத்துள்ளது. கைச்சாத்திடப்பட்ட நிகழ்வில் ஜப்பான் தூதரகத்தின் அதிகாரி காமோசிடா நோக்கி கண்ணிவெடி அகற்றும் நிறுவனத்தில் இலங்கைக்கான பிரதிநிதி சிங்கி கார்வெல் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பாகிஸ்தானில் சமூக ஊடக பிரபலமான சனா யோசப் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் பஞ்சாப் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞன் ஆவர். சமூக ஊடக பெண் செயற்பாட்டாளரான சனா சந்தேக நபரான இளைஞனின் நட்பு கோரிக்கையை நிராகரித்துள்ளார். இதனால் கோபமடைந்த இளைஞன் சமூக ஊடக பிரபலமான சனாவின் வீட்டுக்குள் நுழைந்து அவரை இருமுறை சுட்டு கொலை செய்துள்ளதாக கொலை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான இளைஞன் சனாவின் கையடக்க தொலைபேசியை எடுத்து அங்கிருந்து தப்பிச் சென்று சனாவின் குடும்பத்தினரை மிரட்டியதாகவும் சனாவின் தந்தை போலீசாரிடம் கூறியுள்ளார். என் மகள் மிகவும் துணிச்சலானவள், ஆனால் அந்த இளைஞன் பற்றி இதற்கு முன்னர் எங்களிடம் கூறவில்லை என சனாவின் தந்தை போலீசாரிடம் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மக்கள் அழுத்தத்தை எடுத்து அடுத்து போலீசார் இஸ்லாமாபாத் மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் பல இடங்களில் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு நூற்றி பதிமூன்று கண்காணிப்பு கேமரா காட்சிகளை பரிசோதித்து சந்தேக நபரை கொலைக்கு பயன்படுத்திய துப்பாக்கியுடன் கைது செய்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாழி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாழி ஜிமெயில் டாட் காம்.